ஹலோ நண்பா, நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை மானிட்டேஷன் வரைக்கும் கொண்டு போகிறது எவ்வளோ எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா யூடியூப்போட ப்ராசஸ் வந்து நாம் நினைக்கிறத விட அதை விட நூறு மடங்கு அதிகமானது. அந்த அளவு எஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து மானிட்டேஷனே வாங்க முடியும். அதை நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக ஃபஸ்ட்டு இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் என்ன ஆகுதுன்னா, மேக்ஸிமம் தெரியாது நமக்கு அந்த பாட்டு எப்படி போடணும், அடுத்த பாட்டுலேருந்து எடுத்து போட்டால் காப்பிரைட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. மேக்ஸிமம் காப்பிரைட் வரும், பிளாக் வரும். பிளாக் மூணு பிளாக்கு மேலே வந்ததுன்னா சேனலை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு நம்ம ரெக்வஸ்ட்டு கொடுத்து மெயில் பண்ணி ரொம்ப லேட்டாகும். அதனால் சேனல் கம்பல்சரி நீங்கள் ஷார்ட்ஸ் போடும்போது மேக்ஸிமம் அதில் இருக்கிற நீங்கள் பாட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓன் வீடியோ போடும்போது கம்பல்சரி சாங் வந்து கரெக்டாக இது பண்ணுங்கள். அதே லாங் வீடியோ போடும்போது நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் லைப்ரரி இருக்கும், அதில் போய் செலெக்ஷன் பண்ணி மியூசிக் மட்டும் தான் வைக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் பாட்டு வச்சாலும் அது போய் குரோமில் போய் நீங்கள் செக் பண்ணுங்கள், அந்த பாட்டு யார் பாடினாங்க, அது யாரோடது அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை வந்து அப்படியே சேம் நம்ம யூடியூப்பில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த கிரெடிட்டும் அவங்களுக்கு போகும், நம்ம இதுக்கு இதாகும். அப்படி இல்லாமல் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களோட அந்த சாங் வந்து காப்பிரைட் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் இருக்குது நண்பா. ஆனால் நான் மானிட்டேஷன் பண்ணுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு ரொம்ப கஷ்டம். ஏன்னா மானிட்டேஷன் வாங்கிட்டேன், ஆனால் அதை காப்பாற்றிக்கிறதுக்கோசரம் இப்போ ஓடிட்டு இருக்கிற பாடு அதோட பெருசு. வீடியோ போட டைம் இல்லை, ஒரு பக்கம் டியூட்டி அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருக்கிறோம். அதனால் மேக்ஸிமம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கான கொஞ்சம் எஃபெக்ட் போடுங்க. அப்போ தான் முடிஞ்ச அளவு உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். மானிட்டேஷன் கிடைச்ச வாட்டி ஏர்னிங் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு டீம் எஃபர்ட் கண்டிப்பாக வேணும். தனியாளாக கண்டிப்பாக இதில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், அதனால் சொல்கிறேங்க. யூடியூப் மானிட்டேஷன் பண்ணுறது வந்து ரொம்ப ரிஸ்க். ஆனால் அது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அதிகம் லைவ் போடுங்க. லைவ் போட்ட வாட்டி தான் உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ஈஸி. லைவ் போட போட நமக்கு சப்ஸ்கிரைபர் அதிகம் வருவாங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வர ஆரம்பிச்சிருவாங்க. உங்களோட நல்ல வியூஸ் போச்சுன்னா ஷார்ட்ஸுக்கெல்லாம் நல்ல நல்ல இது இருக்குது. லாங் வீடியோ போட்டால் தான் அந்த வாட்ஸ் ஹவர்ஸுங்கிறது உங்களோட கம்ப்ளீட் பண்ண முடியும். சேம் லைவ், லைவுங்கிறது டெய்லி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போடுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களோட அந்த வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு குவாலிட்டியான ஸ்கில், அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா ப்ராசஸ் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக தான். ஓகே நண்பா, ஓகே பாய்.